நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஏர்போர்ட் அத்தாரிட்டி இதுலேருந்து சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்பர் பண்ணியிருக்காங்க. Passenger service agent Chennai international ஏர்போர்ட்டுக்கு call for பண்ணியிருக்காங்க. சரிங்களா? மந்த்லி சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா சேலரி. இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் செக் பண்ணுறது, அது மாதிரி அவங்களுடைய உடைமைகளை செக் பண்ணுறது, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள ஃபுல்லாக என்கொயரி பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க்கு தான் இருக்கும். இது ஆணும் பெண்ணும் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஷிஃப்ட் அடிப்படையில் உங்களுக்கு இந்த ஜாப் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இது எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஆமாம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதாவது 3/12/2025க்குள்ளே உங்களுடைய ரெஸ்யூம் வந்து, சரிங்களா, name, age, qualification and contact details இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். officer.hrsr@aiasl.in அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.